வீடு பூட்டி வச்சுட்டு அப்பதான் போறேன்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்.
போய் ஹாஸ்பிட்டல் இறங்கல, இங்க காலில் உடனே கீழே விழுந்து பதட்டத்துல கீழே விழுந்துட்டேன். விழுந்த வாக்கில் அப்புறம் என் பையன் தான் வந்து ஏற்றி போனான்.
எங்கேருந்து
புதுக்கோட்டை வாசான்லேருந்து அங்கே போயிட்டேன்.
கேள்விப்பட்டு அங்கேருந்து வாரீங்க வேகமா? ஆ ஆ ஆ.
ஹாஸ்பிட்டல் அங்கே வச்சிருந்தாங்க. பேரனை பார்க்க தானே போகிறேன்.
ம் ஆமாம்.
பேரனை இப்போ முடியல சொன்னா பரவாயில்ல, இல்லைன்னா இங்கே அந்த மகமாயி தான் என்னை போட்டு சொல்லியிருக்குது, நீ உயிரா தலைன்னு.
ம்
அப்படி இருக்க எங்கள் பெரிய பையன் மக்கள்லாம் ஓடியாந்து பார்த்துருக்குறாங்க.
ம் ம்
வீட்டுக்குள்ளே அக்கா இருந்துச்சு அப்படின்னு வந்து கதவெல்லாம் தட்டி பார்த்துருக்குறா, எதுவுமே இல்லைங்க.
ம்.
அப்புறம் இல்லைன்னு சொன்னதுக்கு பிறகு பேச.
எத்தனை மணி இருக்குமா அது வந்து அப்படின்னு?
இங்கே இது வந்து 8, 8:30 இருக்கும் சார்.
நைட்டு.
நைட்டு
எத்தனை பேர் வந்தாங்கம்மா?
அது வந்து 200 பேர்கிட்ட வந்தாருன்னு சொல்கிறாங்க சார்.
200 பேர் வந்தாங்க.
200 பேருக்கு இந்த பக்கம் இந்த பக்கம்
ம்
ம் ம் இந்த பக்கம் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு டாஸ்மார்க் இருக்கு.
கொஞ்சம் பிடிக்காதவங்க அந்த பக்கம்
ம் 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 ம்
அதுலேருந்து பாதி பாதியாக பிரிஞ்சு அப்படி வந்துருக்குது.
ம்.
ஒரு வைக்க போற அந்த வைக்க போற கொளுத்தி தான் தூக்கி மேல போடணும்.
வந்து எல்லாம் மேலே மேலே எரியாததுக்கு மேலே தூக்கி தூக்கி போட்டுருக்குறாங்க.
ஓஹோ. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆ போலீஸ் ஸ்டேஷன்.
நீங்கள் உங்கள் பேரில் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், தனியாக நான் எழுதி
அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணாங்களா? வந்து பார்த்தாங்களா?
பார்த்துருக்குறாங்க.
ஆ.
பார்த்துட்டு பார்த்து இந்த மாதிரி பார்த்துட்டு பார்த்து போயிருக்கிறேன். ஆனால் கலெக்டர் அம்மா மட்டும் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு 45,000 ரூபாய் செக்கு கொடுத்தாங்க.
ம் ம்
இன்னும் மரம் கிடைக்குன்னா படிக்கல சார், யாரும் படிக்கல.
ம். பரவாயில்ல பரவாயில்ல. ம் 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 ம்
என் பொண்ணெல்லாம் படிக்க வச்சுருக்கோம், என் பையனும் படிக்கிறான். நான் படிக்கலை. நான் பிறந்தது இங்கே தான், அப்பாவோட அங்கிட்டு இருக்குது.
ம்
நான் இடம் வாங்கி சிங்கப்பூர் அவர் இருந்தவனே இடம் வாங்கி இங்கேயே வீடு கட்டி இங்கேயே செட்டில் ஆகி இங்கே தான்.
ம். வந்தவங்கெல்லாம் இந்த பகுதி ஆட்கள் தான்.
ஆமாம் ஆமாம், சுற்றி வர ஆட்கள் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
யாருமே யார் என்ன பேரு எல்லாம் தெரியும் உங்களுக்கு தெரியும். ம் ம்.
தெரியும்.
நீங்க எல்லாத்துக்கும்.
பையன் படிக்கிறனால நான் அங்கே எல்லாம் மகா வீட்டில் மாற்றி போய் எல்லாம் வச்சுருக்கிறேன்.
அவங்க தான் இல்ல இல்ல.
இப்போ நான் வேணுனாலும் இங்கே மாற்றிக்கணும்.
ம்
இங்கேருந்து தான் வந்து அங்கேருந்து வந்து சாமான் வாங்க முடியல, தூக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அங்கேயே மாற்றிக்கிட்டு போயிட்டேன்.
ம்
ஒரு ஒரு வருஷம் தான் இருக்கும் நான் மாற்றிக்கிட்டு போனேன்.
ம்
இப்போதான் வந்து 3 மாதம் தான், 2 1.5 மாதம் கூட ஆகலை. கீத்து வாங்கி மேய்ஞ்சி கீத்து போட்டு மேய்ஞ்சேன் சார்.
ம். புதுசாக கீத்து போட்டீங்களா? ம் ம் ம்
எல்லாம் போய் விட அதான் இந்த கும்பல அது மட்டும்தான் இருக்குங்கிறது திட்டத்தில் எரிச்சாலா இல்லை எரிக்கணும்னு எரிச்சாலும் அந்த மகாமாயி தான் தெரியும்.
ம்.
அதுக்கு 18 கட்டு.
200 பேர் வந்து எதுக்குன்னு தான் நினைச்சிருப்பான்.
நமக்கு 2 கண்ணா, அதுக்கு 16 கண்ணு.
ம் ம்
அது பார்த்துக்கிறோம். நான் வந்து குளமங்கலத்தை சேர்ந்தேன். குளமங்கலத்தில் என்னை கட்டினது ஐயனார், கங்காமுட ஐயனார் சம்மந்தப்பட்டது.
ம் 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 ம்
நான் எங்களுக்கு குலதெய்வம் ஐயனார்.
ம் ம் ம்.
அவர் பார்த்துக்கிறத மட்டும் பேசாம இருக்கிறேன். அவ்வளோ.
சரி, கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து நான் ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கிறேன்.
ம்
ரெண்டாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் திருமாவளவன் இருக்கார்ல தலைவர், அந்த கட்சியில் துணை பொதுச்செயலாளர் இருக்கிறேன். இவங்கெல்லாம் எல்லாருமே பொறுப்பாளர்கள் தான். அதனால் நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக இருக்கோம், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. தலைவர் வந்து முதலமைச்சரை சந்தித்து நம்ம விஷயமா பேசியிருக்காரு ஏற்கனவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மீண்டும் வந்து பேசணும்னு சொல்லியிருக்காரு. இந்த நிவாரணங்கள் எல்லாம் வரும். அதே சமயத்தில் வழக்கு விஷயங்கள்லாம் நம்ம கட்சி சார்ந்த வழக்கறிஞர்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
வழக்கான எனக்கு வீடு கட்டி என் பையன் முத முதல்ல இந்த இடம் வாங்கி என் சமைச்சு பிறந்த இடம், அதுக்காக நான் போராடிக்கு கிடக்கேன்.
வந்து ம் ம்
இல்லைன்னா நான் விட்டுட்டாங்க தலை. என் பையனுக்காக ஒரு ஒரு உயிரை இழந்த மாதிரி என் பையன், ஒரு பையன் தான், அதுக்காக நான் போறேன்.
ம் ம் ம்.
வேற ஒண்ணும் இல்லை. இவ்வளவு சேலை இல்லாமலாம் என்னத்த என்ன ஒண்ணு போனாங்க சொல்லுங்க, என்ன ஒண்ணு போனாங்க? ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரிதான் நம்மளோட. அதனால என் பையனுக்காக அந்த இடம் வாங்கி வீடு கட்டணும்னா கட்டி இதுக்காகவே சீட்டு வாங்கி வச்சிருந்தேன். நான் கொடுத்துட்டு போயிட்டேன். நான் எல்லாம் மாமாய் வாசல்ல வந்து அழுதுட்டு வந்து உட்காந்துருக்கேன். அந்த மாதிரி வர்றவங்ககிட்ட சொல்றேன், அவ்வளவுதான்.
பையன் எங்க பையன் படிக்கிறாரு,
என் பையன் திருச்சியில படிக்கிறேன், பயம் படிக்க படிக்கிறேன்.
பயோமெடிக்கல்.
அவங்க சித்தப்பா படிக்க வைக்கிறேன்.
ம் ம். ஒரே பையனா?
ஒரே பிள்ளை, ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணு இன்ஜினியர், ரெண்டு பொண்ணு இன்ஜினியர்.
ம். ரெண்டு பேரும் இன்ஜினியர். நல்லா படிச்சிருக்கிறாங்க.
படிச்சிருக்கேன்.
Very good, very good.
அப்போ வெளியில எங்க வீட்டுக்காரர் வெளியில இருந்தாலும் பிள்ளைங்களை படிக்க சிங்கப்பூர்ல இருந்தா சாகங்காட்டியெல்லாம் சாகங்காட்டியெல்லாம் சிங்கப்பூர்ல
எங்க இருக்காங்க? இவங்க யாரு? ஓ, சரி சரி.
இன்ஜினியர்
இருந்தாங்க.
ஓ,
அந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுல இருந்ததுனால நல்லா படிக்க
பையன்
ஆமா ஆமா.
வச்சுட்டாங்க.
இப்போ அவர் ஐயா தான் வெளிநாட்டுல இருந்தாலும் தெருவில் இருக்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போவாங்க.
பயோமெடிக்கல்
இங்க எல்லாம் இப்ப பசங்கெல்லாம் இப்ப இருக்கிறாங்க.
sir first year second year எந்த போடுறாங்க?
என் தம்பி ஹெட்
ம் ம்
திருச்சியில் படிக்கிறாங்க, சித்தப்பா படிக்க வைக்கிறாரு.
மாஸ்டர் வாத்தியாரு,
ம் ம். அப்படியா?
ம் ம்
என்னோட கூட பிறந்த தம்பி.
சரி சரி சரி.
எங்க அம்மா சாகையில நான் எனக்கு 9 வயசுல சார் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் சார்.
ம்
பாலா அம்மா அக்காவா நீங்க?
இல்ல ராஜேந்திரன் அங்க ஹெட் மாஸ்டர் வாத்தியாரா இருக்கிற பேரன்.
ஆ சரி சரி. ம்.
நான் பிறந்தது இங்கதான்.
ம்
எனக்கு பிறகு 5 பேரு, 5 பேரும் என்ன நான் காவந்தோன்னே. எங்க அம்மா சாகையில 6 மாத்த பிள்ளைய விட்டுட்டு போனாங்க.
ம்.
அவன் திருப்பூர்ல இருக்கிறான் என் தம்பி.
நிழலுக்கு வாங்க, வெயில் நிற்கிறேன். இப்படி வாங்க, நிழல்.
அவ்வளவு பேரையும் காமந்து பண்ணி இந்த ஊருக்குள்ள இருந்து வாழ்ந்து காட்டணுங்கிறதுக்காக நான் தம்பிகளுக்காகத்தான் நான் இங்க இருந்து வாழ்ந்தது.
ம்.
அதனால நான் கெட்டு போகல சார், நல்லா தான் இருக்கு. ஆனா என் வீட்டை தான் இடிச்சுட்டாங்க. என்
கவலைப்படாதீங்க. வீடு வந்து
படிக்கலாமா?
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை எனக்கு.
நம்மளுடைய
நல்லா இருக்கு.
எல்லாம் பார்த்துக்கலாம்.
கவலைப்படாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க.
தலைவர் வந்து பேசுவார். கேஸும் போட்டிருக்கிறோம். நமக்கு ஒரு சட்டம் இருக்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு சொல்லியிருக்கு. அதுல இருந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா புதிய வீடு கட்டி கொடுக்கணும், அதுவும் கல் அந்த மாடி வீடு கட்டி கொடுக்கணும், காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும்னு சட்டம் இருக்கு.
காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும்.
அந்த சட்டப்படி உங்களுக்கு வீடு கண்டிப்பா உண்டு. அரசாங்கத்துக்கிட்டையும் பேசி அந்த நிவாரணங்களை நம்ம பெறுவோம். கவலைப்படாம இருங்க. நாங்கெல்லாம் உங்களோட இருக்கிறோம்.
சரி சார்,
நாங்கெல்லாம் உங்க பிள்ளைங்க தான், கவலைப்படாம இருங்க. தலைவர் இருக்காங்க, திருமாவளவன் அண்ணன் இருக்காங்க. அவங்களும் வந்து விட மாட்டாங்க நம்மள. அவங்க சார்பா நாங்க வந்திருக்கிறோம்.
எல்லாம் சொல்லுங்க.
கவலைப்படாதீங்க.
நான் என் தம்பியில வளர்த்தேன், அது மாதிரி என் பிள்ளைய நீங்க ஒரு பையன்
இப்படி பேசுறோம், அம்மாட்ட பேசுறோம்.
நிச்சயமா பாத்துக்கலாம், நிச்சயமா பாத்துக்கலாம்.
அவ்வளோ.
கவலைப்படாதீங்க.
நான் அப்படியே எப்படி போறேன் பேசுங்க.
கவலைப்படாம இருங்க.
அம்மா, உங்க பேர் என்ன?
அந்த அந்த வீடு.
மல்லிகா. அம்மா அம்மா உங்க பேர் மல்லி.
ஆமா.